கூச்சமா இல்ல? இப்படி மாத்தி மாத்தி பேசுறதுக்கு கொஞ்சம் கூட கூச்சமா இல்லையா? நேத்து கேப்டன்சி டாஸ்க் அப்ப என்னங்க சொல்லியிருந்தீங்க? என்னோட கான்டாக்டை பிளாக் லிஸ்ட்ல வந்து நான் 3 பேரை வச்சிருப்பேன். கெமியை பிளாக் லிஸ்ட்ல வச்சிருவேன், ஆதிரையை பிளாக் லிஸ்ட்ல வச்சிருப்பேன், விஜய் சபரியை பிளாக் லிஸ்ட்ல வச்சிருப்பேன்னு சொல்லிட்டு இந்த 3 பேரையும் அவங்களோட பிளாக் லிஸ்ட்ல வைப்பேன்னு சொல்லி தானே பேசுனீங்க. ஆனா நேத்து நைட்டு திருப்பி சபரிட்ட என்ன சொல்றீங்க? Sabari நீ என்னோட கான்டாக்ட் லிஸ்ட்ல இருப்படா, நீ வந்து கரெக்டா, நீ கரெக்டா பேசுறடா, நீ வந்து ஒரு மாதிரி ஒரு கரெக்டான வைபா இருக்கடா, அதனால தான் உங்ககிட்ட என்னால பேச முடியுது பார்த்துக்கோ, உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியுது பார்த்துக்கோ, நீ தான் கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கேவலமா காக்கா பிடிக்கீங்களே, கூச்சமா இல்ல? ரொம்ப மட்டமான பிஹேவியர் ப்ரோ. இதுக்கு சிங்கி அடிக்கிறதுக்கு பக்கத்துல நம்ம தண்ணி போனோம் வேற, அது எதுக்கு எடுத்தாலும் சிங்கி அடிச்சிட்டு இருக்குது. விஜய் பார்வதி என்ன சொன்னாலும் கரெக்ட், உடனே சிங்கி அடிச்சிடுறது. இப்போ நேத்துக்கான எபிசோடப்போ அந்த கேப்டன்சி டாஸ்க்ல பயங்கரமான சண்டை வந்திருக்கும், அது உங்களுக்கே தெரியும். முக்கியமா நம்ம விஜய் பார்வதிக்கும் கெமிக்கும் ஒரு சண்டை வந்திருக்கும். அந்த சண்டை வந்து ஒரு மாதிரி முத்தி ஒரு மாதிரி வெடிச்சிருக்கும், ஓகேவா? அது ஆக்சுவலா சண்டையே கிடையாது. ஸோ என்ன பொறுத்தவரைக்கும் அது டாஸ்க்ல நடந்த ஒரு விஷயம் தான். பட் அதை அவங்க பெருசா எடுத்துக்கிட்டு என் கையை உடச்சிட்டா காலை உடச்சிட்டா இதெல்லாம் ஒரு கேவலமான கேம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே சுத்தினாங்க, ஓகேவா? அப்படி கத்திக்கிட்டே சுத்தும் போது அங்க இன்னொரு மூவ் பண்றேங்க பேர்ல ஆல்ரெடி யூஸ் பண்ண தண்ணியை வச்சு இவங்களோட பேண்ட்டை துவைக்கிறதுக்கு ஐடியா பண்ணியிருப்பாங்க. அப்படி ஐடியா பண்ணும்போது வேகமா போயிட்டு ஆதிரை அவர்களுக்கான தண்ணி எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. அப்ப ஆதிரை என்ன பண்ணிடுவாங்கன்னா அவங்க யூஸ் பண்ண தண்ணியை கீழே ஊத்திடுவாங்க. ஏன்னா அவங்களும் அந்த கேம்ல இருக்காங்க, அவங்களும் அந்த கேமை வின் பண்ணணும்னு ட்ரை பண்ணுவாங்க. ஆப்பனண்ட்டை வின் பண்றதுக்கு கேப் விட மாட்டாங்க. ஸோ அந்த வகையில் அந்த தண்ணியை கீழே சிந்திருவாங்க, ஓகேவா? அந்த விஷயத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டு அந்த அந்த டாஸ்க்லாம் முடிஞ்ச பிறகு வெளியே வந்து உட்காந்து என்ன பேசுவாங்கன்னா, ஆதிரை வந்து ஒரு கேவலமான கேம் ஆடினா, ஒரு சீப்பான கேம் ஆடினா, அதனால அவ தான் என்னோட கான்டாக்ட் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பிளாக்ல இருப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஞாபகம் இருக்கா? ஃபர்ஸ்ட் நான் அவளை தான் பிளாக் பண்ணுவேன்னு சொன்னாங்க. ரெண்டாவது கெமியை பிளாக் பண்ணுவேன்னு சொன்னாங்க. மூணாவது நம்ம சபரியை பிளாக் பண்ணுவேன்னு சொன்னாங்க. ஏன் சபரியை பிளாக் பண்ணுவேன்னு சொன்னாங்கன்னா, இவங்க வந்து அந்த யூஸ் பண்ண தண்ணியை வச்சு பேண்ட்டை துவைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவை எடுத்த உடனே அதை Sabari வந்து டக்குன்னு காப்பி பண்ணியிருப்பான். காப்பி கேட் Sabari. நான் அப்பதான் பிளான் போட்டேன், அதை டக்குன்னு அவன் காப்பி பண்ணி அங்க இருக்க தண்ணி எடுத்து அவன் துவைக்க ஆரம்பிச்சிட்டான். ஏன் இவ்வளவு கேவலமா கேம் ஆடுறான்னு தெரியல, சொந்தமா யோசிக்க மாட்டாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சபரியையுமே இவங்க திட்டி பேசியிருப்பாங்க. கண்டிப்பா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். லைவ் பார்த்தா நிறைய பேருக்கு தெரியும். ஸோ சபரியையுமே திட்டிருப்பாங்க. இங்க எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்குது, நான் அதை கேட்டுட்டு நான் அடுத்த இந்த டாப்பிக்கை தொடர்ந்து போறேன். இப்போ நீங்க ஜீன்ஸ் பேண்ட் எடுக்காம டைரக்டா வாளி எடுத்துட்டு போய் தண்ணி பிடிச்சது ஒரு ஸ்மார்ட் மூவ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளே சொல்லிக்கிறீங்களே, அது வந்து ஒரு தெளிவான முடிவு. நான் வந்து கேமை கேமா பார்த்து மூவ் பண்ணேன்னு சொல்லி உங்களுக்குள்ளே சொல்லிக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது ஆதிரை அவங்க தண்ணியை உங்களுக்கு கொடுக்கணும், ஆதிரை அவங்க தண்ணியை கீழே சிந்தினது அவங்களுக்கான கேம் தானே. அந்த தண்ணியை உங்ககிட்ட கொடுத்தா நீங்க துணியை துவைச்சு அங்க காய போட்டு நீங்க வின் பண்ணிட்டீங்கன்னா யார் பொறுப்பு? அந்த வகையில் அவங்க எடுத்த தண்ணியை அவங்க கீழே சிந்துறாங்க. இது எப்படி சீப் கேம் ஆகும்? ஸோ இங்கேயே புரிஞ்சு போச்சு விஜய் பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நல்லபடியா சிங்கி அடிச்சா அவங்க நல்லவங்க, சிங்கி அடிக்காம அவங்களுக்கு ஆப்போசிட்ல கேம் ஆடினா அது சீப் கேம், கேவலமான கேம், அதுக்கு நிறைய கெட்ட வார்த்தைகளை போட்டு திட்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் நேற்று இவ்வளோ பேசிட்டு அதுக்கப்புறம் நேற்று நைட்டு லேட் நைட், ஓகேவா, லேட் நைட்டு Sabari பெட்ரூம்ல வந்தப்போ நம்ம விஜய் பார்வதி திவாகர் இவங்கெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ Sabari கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, Sabari நீலாம் என் கான்டாக்ட் லிஸ்ட்ல இருப்பாடா, நீ கரெக்டா, உன் வைப்பு சூப்பராக இருக்கு, அதனால தான் உன்கிட்ட கனெக்ட் ஆக முடியுது, நீ ரொம்ப கரெக்டாக பேசுறடா, நான் கவனிச்ச நிறைய விஷயத்துல நீ சூப்பராக பேசுகிற பார்த்துக்கோ, அதனால தான் உன்கிட்ட கனெக்ட் ஆக முடியுது, பட் அதனால தான் அந்த வீட்டுக்குள்ள இருக்க ஒரு சில பேர் வந்து உனக்கு ஆப்போசிட்டாக பேசுறாங்கன்னு நினைக்கிறேன், அது என்னன்னு பார்த்துக்கோ சரியான்னு சொல்லிட்டு பயங்கரமா கேவலமா நடிக்காங்க ப்ரோ. கேவலமா மட்டமா நடிக்கிறாங்க. இதே வாய் தான் Sabari அங்க காப்பி கேட்டு இப்படிதான் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கான், வேற வேலையே இல்லையாடான்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்து கத்திச்சு. அதே வாய் திருப்பி லேட் நைட்ல உட்காந்து Sabari தான் குட் வைபு, அவன் தான் கரெக்டா பேசுறான், நீ தான் தரமா இருக்க பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு பேசுற வாய் எப்படின்னு எனக்கே தெரியல. இதுல பக்கத்துல தான் நம்ம சிங்கி வேற, இதே சிங்கி தான் அங்க உட்காந்து இருக்கும்போது காப்பி கேட்டுன்னு சொல்லி சிரிச்சு பயங்கரமா உருண்டுட்டு இருந்துச்சு. யார் நம்ம தண்ணி பழத்தை தான் சொல்றேன். தண்ணி பழம் திருப்பி இங்க வந்து நம்ம விஜய் பார்வதி வந்து நல்லபடியா பேசணும்னே அவர் உடனே ஆமா Sabari வந்து கரெக்ட் பார்த்துக்கோ, என் பிரச்சனை அப்பெல்லாம் ஒரு டப்புன்னு சூப்பரா பேசினாரு, எல்லாரும் சேர்ந்து ஆப்போசிட் பண்ணும்போது கூட எனக்காண்டி பயங்கரமா கருத்து வச்சாரு, ஸோ Sabari வந்து கரெக்டு, அவர் இந்த வீட்டில் கரெக்டா இருக்காரு, நான் கவனிச்ச அவர் தான் கரெக்டா இருக்காருன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி Sabari கிட்ட பயங்கரமான சிங்கி அடிக்கிறாங்க. பயங்கரம்னா பயங்கரம். ஞாபகம் இருக்கா ப்ரோ? இதே வாய் தான் நேற்று அந்த ஆக்டிவிட்டி நடந்துச்சே, நம்ம தண்ணி போலாம் அகாடமி, அந்த ஆக்டிவிட்டி முடிஞ்சோடனே Sabari ஏன் பேட் ஆக்டர் நீங்க சொல்லல, Sabari கரெக்டா நடிச்சே காமிக்கலையே, நீங்க வந்து பயப்படாதீங்க, Sabari பேடா பண்ணானா பேடுன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு தர்பூசணி மேல வந்து கடப்பாறையை சொருவிருப்பாங்க. கண்டிப்பா நீங்க கவனிச்சிருப்பீங்க, களத்துல ஊசி ஏத்துற மாதிரி இவங்க தர்பூசணியில கடப்பாறையை ஏத்திருப்பாங்க. பட் அதே வாய் தான் திருப்பி லேட் நைட்ல Sabari நல்லவன், Sabari சூப்பர் பையன், Sabari தான் கரெக்டு, நான் கவனிச்ச வரதுக்கு சபரிக்கான வைப் வந்து சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு முட்டு கொடுக்குறாங்க ப்ரோ. இது என்ன மாதிரி கேம் ப்ரோ? ஒரு கேவலமான ஒரு மட்டமான டபுள் கேம். எப்படி கேவலமான மட்டமான டபுள் கேம். ஸோ இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லிக்கிறேன் ப்ரோ, கெமியை நேற்று நான் ஏன் சப்போர்ட் பண்ணேன்னா, நேற்று அந்த டாஸ்கில் கெமி பண்ணது கரெக்டு தான். அதுக்கு முன்னாடி நம்ம தண்ணி பழத்துக்கிட்ட பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு. ஒரு ஃபேக்காக ஒரு அலிகேஷனை ரெடி பண்ணி தண்ணி பழத்தை ஒரு மாதிரி பேடாக காமிக்க நினச்சது ரொம்ப ரொம்ப தப்பு. அதை அடுத்து நம்ம பேசியிருக்கோம், ஓகேவா? அந்த ஸ்டாண்ட் அவுட் நம்ம மாற போகிறது இல்லை. ஆனால் நேற்றுக்கான டாஸ்கில் கெமி பண்ணது கரெக்டு தான். இவங்க பிக் பாஸ் சொன்ன ரூல்ஸ் படி ஃபாலோ பண்ணாமல் இஷ்டத்துக்கு தண்ணியை பிடிச்சிட்டு போவாங்க. அது அங்கே உள்ளவங்களாம் பார்த்துட்டு இருப்பாங்களா? மற்றவங்க வேணா பார்த்துட்டு இருப்பாங்க. கெமி கேமை பார்த்து தண்ணியை பிடிச்சி இழுத்து சிந்துனாங்க, ஓகேவா? எத்தனை டாஸ்க் பார்த்துருக்கோங்க இதுக்கு முன்னாடி, எத்தனை சீசன்ல இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துருக்கோம். இந்த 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 மாதிரி நடக்கிறது புதுசா என்ன? இதை விட மோசமாக நடந்திருக்கு காய்ஸ், ஞாபகம் இருக்கா இல்லையா? இதை விட மோசமாக நடந்திருக்கு. முக்கியமாக லாஸ்ட் சீசன் ஆண்கள் பெண்கள் கான்செப்ட் வச்சு ஆண்கள் பெண்களே மோத விட்டாங்க. முக்கியமாக பிசிக்கல் டாஸ்க்லேயே மோத விட்டாங்க. எவ்வளவு பிரச்சனை நடந்துச்சு, கண்டிப்பாக ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் சேதனை கூப்பிட்டு வான் பண்ற அளவுக்கு பிரச்சனைகள் போச்சு. அப்படிலாம் இங்கே எதுவுமே போல, அப்படிலாம் இங்கே இது எதுவுமே போல. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் தான் வரும்னு நினைக்கிறேன். நார்மலாக கெமி பிடிச்சதுக்கே விஜய் பார்வதி இப்படி பண்றாங்கன்னா வேற ஏதாவது பையன் இப்படி தான் பண்ணியிருந்தான்னு நினச்சிக்கோங்களேன், அந்த பையன் மேலே தான் கேஸு தான். அவன்லாம் எனக்கு தெரிஞ்சு இப்போ விஜய் பார்வதி அழ ஆரம்பிச்சோன்னா இந்த வீட்டை தாண்டி கூச்சி ஓடிடணும். வீட்டை தாண்டி அவன் வீட்டில் இருந்தான்னா பெரிய கேஸ் வாங்கிடுவான். அந்த அளவுக்கு இவங்க கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா நேற்று கெமி மேட்ரே அப்படி கொண்டு போகிறாங்க. நேற்று லேட் நைட் கூட உட்காந்து சபரிகிட்ட பேசிட்டு இருக்கும்போது கையை காமிக்கிறாங்க, பாடுறா Sabari எப்படி பிச்சு வச்சிருக்கா பாடுறா, எப்படி திருக்கி வச்சிருக்கா பாடுறா, இப்படிலாம் ஒரு கேம் ஆடணுமாடா, இப்படிலாம் எனக்கு வராதுடா கேம் ஆடுறது, இதெல்லாம் ஒரு கேவலமான கேம்டா அப்படிங்காங்க. நீங்களும் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த நந்தினி கூட சேர்ந்து வீட்டுக்கு போயிருங்க, இருக்காதீங்க. நீங்கள் தண்ணி பழம் நந்தினி எல்லாரும் சேர்ந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நீங்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு சும்மா அந்த வீட்டுக்குள்ள வந்து உட்காந்து பேசி பேசி சண்டையை போட்டு அதை ஒரு கண்டென்ட் ஆக்கணும் தான் ட்ரை பண்ணுறீங்களே தவிர வீட்டுக்குள்ள டாஸ்க் விளையாட வந்த மாதிரி எனக்கு தெரியல. டாஸ்க் விளையாண்டாதாங்க நல்லா இருக்கும். இல்லாட்டினா வெறும் 1 hour episode மட்டும் தான் நல்லா இருக்கும். லைவ் நல்லாவே இருக்காது. லைவ் நமக்கு போர் அடிச்சு போயிடும். முக்கியமாக இந்த மாதிரி ஆட்கள் டாஸ்க் ஆடுறதுக்கே யோசிக்கிற ஆட்கள்லாம் இருக்கவே கூடாது. இது ஒரு சாதாரணமான டாஸ்க். சாதாரணமாக வாளியை பிடிச்சி சுற்றுறாங்க. உங்களால் முடியலன்னா விட்டுட்டு அடுத்த வாளி எடுத்துகிட்டு போய் கூட தண்ணியை பிடிக்க பார்த்துருந்துருக்கலாம். பட் அதை பண்ணாமல் அதில் டஃப் கொடுத்து எப்படியா ஜெயிச்சிடணும்னு சொல்லி போராடி தோத்துட்டு அதை ஏற்றுக்க முடியாமல் நைட்டு உட்காந்து இப்படி பேசுறீங்க தெரியுமா? மட்டமான கேமர் நீங்கள் தான். கையை கையை காமிக்கிறாங்களாம், கை திருக்கி போச்சு, கை திருக்கி போச்சுன்னு. அவங்க உங்க கையவே பிடிக்கலையேங்க. நேற்று எவ்வளோ ஃபேக்கான விஷயங்களெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க தெரியுமா? கையை பிடிச்சி திருக்கிட்டான், கையை திருக்கிட்டு என் சட்டை பூரா அழுக்காயிட்டு. ஆக்சுவலாக அவங்க சண்டை போட்டப்போ இவங்க சட்டெல்லாம் அழுக்கே ஆகலை. ஏன்னா சண்டை போட்டது வெறும் தண்ணிக்காக, அதுவும் அந்த புல்லுல படுத்து தான் உருண்டாங்க. அங்கெல்லாம் அந்த சட்டை அழுக்கே ஆகலை. இவங்க சட்டை எப்படி அழுக்காச்சுன்னா கடைசியில் கெமி வந்து இந்த போட்டிக்குள்ள வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க எடுத்திருந்த ஜீன்ஸ் பேண்ட்டை வேக வேகமாக ஒரு அழுக்கு தண்ணியை வச்சு துவைச்சி சட்டு சட்டுன்னு உதறி இருப்பாங்க. அப்போதான் அவங்க மேலே அந்த தண்ணிலாம் பட்டு அழுக்காயிருக்கும். பட் அதை அந்த வீட்டுக்குள்ள எப்படி காமிச்சாங்கன்னா, இங்கே பார் என் ட்ரெஸ் எல்லாம் என்ன பண்ணி வச்சிருக்கா பாரு, இப்படி போட்டு என்ன உருட்டி இருக்கா, எப்படி கொடூரமான ஆளாக இருக்கா பாருன்னு சொல்லி காமிச்சிருப்பாங்க. என்னங்க அவங்க வெறும் வாளியை பிடிச்சி சண்டை போட்டீங்க, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வாளியை பிடிச்சி உருண்டீங்க. அதுக்காக அவங்க ட்ரெஸ் இப்படி அதுக்காக அவங்க ட்ரெஸ் இப்படி ஃபுல்லாக அழுக்காக போகுது. உங்கள் பேண்ட்டை அந்த அழுக்கான பேண்ட்டை வேணுக்குனே முக்கி காயப்படும் போது அந்த அடி அடித்து துவைச்சிங்க. அப்போ உங்கள் மேலே கரையாச்சு. அதையும் அவங்க ஃபேக்காக திருப்பி கெமிக்கு ஆப்போசிட்டில் அப்படியே கொண்டு போய் ஒரு மாதிரி ஏதோ ஒன்று எடுக்க ட்ரை பண்ணாங்க. பட் அது கிளிக்கே ஆகலை. மாட்டினது யாருன்னா கடைசியில் விஜே பார்வதி தான். ஓகேவா? ஸோ மொத்தத்தில் விஜே பார்வதி ஒரு double gamer, triple gamer, cunning gamer, மட்டமான கேமர்னு சொல்லிக்கிட்டே போகலாம். கேமர்னு சொல்லவா பூமர்னு சொல்லவான்னு தெரியல, நான் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு ஒரு மட்டமான விஷயங்களை வீட்டுக்குள்ள பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு ரெண்டு சிங்கி வேற, இந்த பக்கம் கலையரசன், இந்த பக்கம் பூசணி, ரெண்டும் சேர்ந்து நம்ம அக்கா விஜே பார்வதி என்ன சொன்னாலும் சிங்கி தான். சக்கு சிக்கு சாங் சக்கு சிக்கு சாங்குன்னு சிங்கியை போட்டு தட்டிட்டு இருக்காங்க. இது என்னன்னு தெரியல கைஸ். ஆனால் மொத்தத்தில் சொல்கிறேங்க, இந்த சீசனை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு 1 hour episode ஓகேவா இருக்கும். 1 hour episode ஓகேவா பார்த்துடலாம். பட் லைவ் அப்படிங்கிறது பெருசாக எங்கேஜிங்காக இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.